வணக்கம் தமிழ் அன்பு நெஞ்சங்களே.
பிரபல அரசியல் விமர்சகர் savukku shankar பெண் காவலர்களை இழிவாக பேசிய குற்றச்சாட்டில் கடந்த மே மாதம் 14ஆம் தேதி கோவை சைபர் கிரைம் போலீசாரால் தேனியில் வைத்து கைது செய்யப்பட்டார். கைதின் போது சவுக்கு சங்கரின் காரை சோதனையிட்ட போலீசார் அதில் 400 கிராம் அளவிற்கு கஞ்சா இருந்ததை கண்டறிந்ததை அடுத்து சவுக்கு சங்கர் மீது போதைப்பொருள் தடுப்பு சட்டமும் பாய்ந்தது. அதைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் 15க்கும் மேற்பட்ட காவல் நிலையங்களில் பல பெண் காவலர்கள் சவுக்கு சங்கர் மீது புகார் கொடுக்கவே அவர் மீது வரிசையாக பல வழக்குகள் பதிவு செய்யப்பட்டன. இதன் உச்சகட்டமாக சவுக்கு சங்கரை குண்டாசில் கைது செய்ய உத்தரவிட்டார் சென்னை மாநகர கமிஷனர். இதையடுத்து மொத்தம் 17 வழக்குகளில் கைதாகியுள்ள savukku shankar குறைந்தபட்சம் 2026 சட்டமன்ற தேர்தல் முடியும் வரைக்குமாவது சிறையிலேயே இருக்க நேரிடும் என கூறப்பட்டது. ஆனால் தற்போது சவுக்கு சங்கரின் ஆதரவாளர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி வெளியாகியுள்ளது. விரைவிலேயே விடுதலை ஆகப் போகும் சவுக்கு சங்கரின் ரிலீஸ் தேதி அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அது குறித்து சுருக்கமாக பார்ப்போம். சவுக்கு சங்கர் மீது குண்டாஸ் பாய்ந்ததுமே அவர் மீதான குண்டர் தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்ய கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்றை சவுக்கு சங்கரின் தாயார் கமலா தாக்கல் செய்தார். இது நீதிபதிகள் GR Swaminathan மற்றும் PP Balaji ஆகியோர் முன் விசாரணைக்கு வந்தது. பொதுவாக குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய கோரி உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தால் அது விசாரணைக்கு வரவே 6 மாதங்கள் ஆகிவிடும். ஆனால் ஏற்கனவே சவுக்கு சங்கருக்கு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் 6 மாத சிறை தண்டனை கொடுத்த நீதிபதியான GR சுவாமிநாதனின் முயற்சியால் இந்த வழக்கு உடனடியாக விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டது. விசாரணையின் முடிவில் நீதிபதி GR Swaminathan savukku Shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்வதாக அறிவித்தார். ஆனால் இரண்டாவது நீதிபதியான PP Balaji குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய மறுத்துவிட்டார். இதையடுத்து இருவேறு தீர்ப்புகளை இரு நீதிபதிகளும் தெரிவிக்கவே வழக்கு மூன்றாவது நீதிபதியான ஜெயச்சந்திரன் முன்பு விசாரணைக்கு வந்தது. மூன்றாவது நீதிபதியான ஜெயச்சந்திரன் சவுக்கு சங்கர் மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்ய மறுத்துவிடவே சவுக்கு சங்கரின் தாயார் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்தார். இதையடுத்து வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதிகள் குண்டர் தடுப்புச் சட்டத்தில் கைது செய்யப்பட்ட வழக்கில் சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் வழங்கினர். ஆனாலும் இந்த ஜாமீன் குண்டாசிற்கு மட்டும்தான் என்றும் அவரின் மற்ற வழக்குகளுக்கு இது பொருந்தாது என்றும் உத்தரவிட்டனர்.
இதையடுத்து குண்டர் தடுப்புச் சட்டத்தில் ஜாமீன் கிடைத்த போதும் மற்ற வழக்குகள் இருப்பதால் சவுக்கு சங்கரால் சிறையிலிருந்து விடுதலையாக முடியவில்லை. அதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் வழக்கறிஞர்கள் அவர் மீதுள்ள மற்ற வழக்குகளில் ஜாமீன் பெற பெரும் முயற்சி எடுத்து வந்தனர். அந்த வழக்குகளிலேயே கஞ்சா வைத்திருந்ததாக சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்ட போதைப்பொருள் தடுப்பு வழக்கில்தான் ஜாமீன் கிடைப்பது சிரமம் என சட்ட வல்லுநர்கள் கூறி வந்த நிலையில் மதுரை போதைப்பொருள் தடுப்பு சிறப்பு நீதிமன்றம் அந்த வழக்கில் சவுக்கு சங்கருக்கு சென்ற வாரம் ஜாமீன் வழங்கியது. அதைத் தொடர்ந்து சவுக்கு சங்கர் மீதான 17 வழக்குகளில் அடுத்தடுத்து 10 வழக்குகளில் ஜாமீன் கிடைத்துவிட்டது. மீதமுள்ள 7 வழக்குகளில் 5 வழக்கில் சவுக்கு சங்கரை கைது செய்ய முடியாது என நீதிபதிகள் மறுத்துவிட்டனர். இந்நிலையில் மீதமுள்ள 2 வழக்குகளில் ஜாமீன் பெற்றுவிட்டால் சவுக்கு சங்கர் முழுமையாக விடுதலை பெற்று சிறையிலிருந்து வெளியே வந்துவிடலாம் என்கிற நிலைமை ஏற்பட்டுள்ளது. அந்த 2 வழக்குகளிலும் ஏற்கனவே போலீசாரால் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டு சவுக்கு சங்கரை போலீஸ் காவலில் எடுத்து விசாரித்து முடித்துவிட்டனர். எனவே அந்த வழக்கிலும் சவுக்கு சங்கருக்கு ஜாமீன் கிடைப்பதில் சிக்கல் ஏதும் இருக்காது. இதையடுத்து அந்த 2 வழக்குகளில் ஜாமீன் கேட்டு சவுக்கு சங்கரின் வழக்கறிஞர்கள் நீதிமன்றத்தை நாடியுள்ளனர். அதிகபட்சம் இன்னும் ஒரு வார காலத்தில் அதிலும் ஜாமீன் கிடைத்துவிடும். எனவே ஆகஸ்ட் 10ஆம் தேதிக்குள் சவுக்கு சங்கர் விடுதலையாகி சிறையில் இருந்து வெளியே வந்து விடுவார் என அவரது தரப்பு சட்ட வல்லுநர்கள் உறுதியுடன் கூறுகின்றனர்.
மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற்றிட tamil trending சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். நன்றி.